ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Perungulam Ramakrishnan Josiyar. நிறைய பேர் நமக்கு இந்த உடல்நலம் சரியா இல்லை, நிறைய எதிர்மறை எண்ணங்கள் வருது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து ஆறாவது நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து ஆறாவது நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ உதாரணமாக நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் ஹஸ்தம் வரும். அப்போ ஹஸ்தம் நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம், அதனுடைய அதிதேவதை அம்மன். அம்மன் வழிபாடு செய்யணும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அம்மன் வழிபாடு நிறைய பண்ணினீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறக்கும், மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். இதே மாதிரி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன அதிதேவதையை வணங்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.